ஆத்ம நமஸ்காரம். உலகஷேம பிரகாசிகை. தலைப்பு ஈஸ்வர தத்துவம். துணை தலைப்பு ஈஸ்வர மதம். ஈஸ்வரனுக்கு கூடன், கூடஸ்தன், கடவுள் என்றெல்லாம் பெயர்கள் உண்டு. சர்வ வியாபிக்கு இப்பெயர்கள் எப்படி பொருந்தும்? கடம் பிளஸ் உள் is equal to கடவுள். கடம் என்றால் சிரசு, அதாவது தலை. சிரசினுள் இருப்பது உயிர். உயிர் இல்லாவிடில் உலகமும் இல்லை, ஈஸ்வரனும் இல்லை. உயிர் உள்ளபோது மட்டும்தான் ஈஸ்வரன் உண்டு. தேவோ ஜீவ சதாசிவ. அந்த உயிர்கள் ஈஸ்வர அம்சமாகிறது. உயிரினுடைய உற்பத்தி ஈஸ்வரனில் இருந்தாகும். ஈஸ்வரனிடத்திலிருந்து உற்பத்தியான உயிர் கீழே பரவி கிடக்கிறது. கீழேதான் உலகம். கீழே பரவியதாலேதான் உலகம் உற்பத்தி ஆயிற்று. அது இது என்னும் பலவித எண்ணங்களால் கட்டப்பட்டு உயிர் மாயோற்புதமாய் உலகத்தில் கீழாக பரவி கிடக்கிறது. பலவித எண்ணங்களான பந்தத்தை விட்டு மேலே சென்றால் ஈஸ்வரனை சந்திக்கலாம். அன்றுதான் ஈஸ்வர மதத்தவர் ஆவார்கள். தன்னிலிருக்கின்ற ஈஸ்வரனை தன்னில் தானே ஸ்தாபிப்பது ஈஸ்வர மதம். பஞ்சேந்திரியங்கள், அதாவது ஐம்பொறிகள் வழியாகவும் சப்த ரூபமாகவும் உயிர் வெளியே சென்று அழிந்து கொண்டிருக்கிறது. ஈஸ்வரனிலிருந்துதான் சப்தம் உற்பத்தியாகிறது. நம்மிடத்தில் இருக்கும் ஈஸ்வரன் சப்த ரூபமாக வெளியே சென்று அழிந்து கொண்டிருக்கிறது. அவ்வாறு அழிவதை நாம் சிறிதும் சிந்திப்பதில்லை. தன்னிலிருக்கிற ஈஸ்வரனை இப்படி நாசம் செய்பவர்களே நிகுஸ்வரர்கள். அவர்கள்தான் நாத்திகர்கள். இப்படியாக இன்று ஈஸ்வர மதஸ்தர் என்று எண்ணுகிற எல்லோரும் நிரீஸ்வர மதக்காரர்களாக இருக்கிறார்கள். ஆத்ம நமஸ்காரம்.